இப்ப நீங்க எல்லாம் கேட்டீங்களா 108 ஆம்புலன்ஸ் வேணும்னு? கேட்டீங்களா? கேட்கவே இல்லை. ஆனா பிரசவ வலி வந்தா என் தங்கச்சிங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க பிரசவ வலியில ஐயோ அம்மா துடிக்கும் பொழுது அவங்க அண்ணங்காரனும் தம்பிக்காரனும் வெளியூர்ல இருப்பான், வீட்டுக்காரங்க எங்கன்னா வயல்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு யார் ஆத்திர அவசரத்துக்கு ஓடி வருவாங்க அப்படின்னு நினைச்சுதான் அந்த 108 ஆம்புலன்ஸை இந்தியா முழுக்க விட்டாங்க. இந்தியா முழுக்க 108 ஆம்புலன்ஸ, 108 ஆம்புலன்ஸ் என்ற அவசர சிகிச்சை ஊர்தியை இந்தியா முழுக்க கொண்டு வந்தது உங்களுடைய அண்ணன் அன்புமணி அவர்கள் தான். இன்னைக்கு போன் பண்ணா 10 நிமிஷத்துல வந்துருதா? அரை மணி நேரத்துல வந்துருதா? கிராமத்துக்கு வருதா? ரோடே இல்லைன்னா கூட வந்துரும். எப்படியாவது கூட்டிட்டு வந்து உங்களை காப்பாற்றுவதற்காகவும், நம்ம குழந்தைங்க நல்லா பிறக்கணும், நம்ம தாய்மார்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம பிரசவம் ஆகணுன்றதுக்காக கொண்டு வந்த திட்டம். நீங்க ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, ஊசி போட்டுக்கிறீங்க. அந்த ஊசி அந்த காலத்துல பெரியவங்களுக்கு தெரியும், சின்ன பசங்களுக்கு தெரியாது. அந்த காலத்துல ஊசி ஒரு ஊசிய ஒரு 25 பேருக்கு போடுவாங்க. விட்டா கொஞ்சம் விட்டா ஏமாந்தா 30-40 பேர் கூட ஒரே ஊசி போடுவாங்க, சுடுதண்ணில அலசி அலசி. ஆனா இப்ப அப்படியா? ஒரு ஊசிய போட்டா ஒருத்தருக்கு தான், அது தூக்கி போட்டு புது ஊசி தான் போடணும். வேணாம், ஏனென்றால் ஒருத்தருக்கு மலேரியா இருந்தா அது இன்னொருத்தருக்கு போய் பரவிடும் அதே ஊசியில போட்டா. ஆனா இப்ப அப்படி கிடையாது. உனக்கு இருக்கிற நோய் உன்னோட இருக்கும், உனக்கு ட்ரீட்மெண்ட் தான் அந்த ஊசி. இந்த திட்டத்தை யார் கொண்டு வந்தது? மருத்துவர் அன்புமணி அவர்கள். உங்க அண்ணன் தான், உங்க ஊர் மாப்பிள்ளை தான் கொண்டு வந்தாருன்னு சொல்லிக்கோங்க. ஏன்னா நான் இந்த ஊர் பொண்ணு தானே, எங்க தாத்தா இந்த ஊர் தானே, அதனால உங்க ஊர் மாப்பிள்ளை எங்க அண்ணன் தான் கொண்டு வந்தாரு. மருத்துவர் அன்புமணி தான் அந்த மாதிரி ஒரு நல்ல திட்டம், சுகாதாரமான திட்டங்களை யாரும் கேட்காமயே கொடுக்கணும். நான் எனக்கு